ஹரே கிருஷ்ணா. பகவத் தரிசனத்திலிருந்து ஒரு கட்டுரை. பயமே பயப்படுகிறதே. குழந்தை கிருஷ்ணரை யசோதை கயிற்றினால் உரலில் கட்டி போட்டாள். இந்த உலகையே கட்டி போட்டிருக்கும் அந்த கிருஷ்ணரை யசோதை கட்டி போட்ட சம்பவம் பக்தர்களுக்கு மிகவும் சுவாரஸ்யமானதாகும். தீபாவளி தினத்தன்று நிகழ்ந்த அந்த சம்பவத்தை நினைவு கூர்ந்து யசோதையை போன்ற களங்கமற்ற பக்தியை விரும்பும் பக்தர்கள் அந்த பகவான் தாமோதரருக்கு, அதாவது கயிற்றினால் உரலில் கட்டப்பட்டவருக்கு நெய் தீபம் ஏற்றி ஒரு மாதம் முழுவதும் வணங்குகின்றனர். தாமோதர மாதம் எனப்படும் இந்த திருவிழா ஒவ்வொரு வருடமும் 10ஆம் மாதத்திலிருந்து 11ஆம் மாதம் வரை, அதாவது அக்டோபரிலிருந்து நவம்பர் மாதம் வரை உலகெங்கிலும் உள்ள கிருஷ்ண பக்தர்களால் மிகவும் விமரிசையாக கொண்டாடப்படும். ஒவ்வொரு வருடமும் பக்தர்கள் இந்த குறிப்பிட்ட திகதியை தெரியப்படுத்துவார்கள். அப்போது பகவத் தரிசன வாசகர்கள் தங்களுக்கு அருகிலுள்ள இஸ்கான் கோயிலை அணுகி தாங்களும் இதில் பங்கு கொள்ள வேண்டும் என வேண்டுகிறோம். அனைவரும் இதில் கலந்து கொள்ளலாம். சிறு குறிப்பு, தாமோதர மாதம் மட்டுமல்ல, எந்த கிருஷ்ணரின் விழாக்களாக இருந்தாலும் நீங்கள் அனைவரும் பங்கு கொள்ளலாம். கிருஷ்ணர் வெண்ணெய் பானையை உடைத்து இதர குற்றங்களை செய்த போது ஒரு நாள் யசோதை கிருஷ்ணரை தண்டிக்கும் நோக்கத்துடன் அவரை கட்டி போடுவதற்காக கயிற்றை எடுத்தாள். அச்சமயத்தில் கிருஷ்ணரின் கலங்கிய கண்களில் கண்ணீர் நிறைந்து ஓடியது. அது அவரது கண் மையை அழித்துச் சென்றது. பயத்தின் ஸ்வரூபமே கிருஷ்ணரை கண்டு பயப்படும் பட்சத்தில் கிருஷ்ணர் பயப்படுபவராக தோன்றினார். அந்த காட்சி தன்னை குழப்புவதாக ஸ்ரீமத் பாகவதத்தில் காண்டம் 1 அத்தியாயம் 8 பதம் 31 குந்தி தேவி கூறுகிறாள். ஸ்ரீல பிரபுபாதர் அதற்கு வழங்கிய பொருளுரை தூய்மையான கிருஷ்ண பக்தியின் உயர்நிலையினை மிகவும் அற்புதமாக எடுத்துரைக்கின்றது. பக்தர்கள் தாமோதர மாதத்தினை கொண்டாடும் தருணத்தில் அதை நாம் நினைவு கூர்வதற்காக அதனை இங்கு வழங்கியுள்ளோம். முழுமுதற் கடவுளின் லீலைகளால் ஏற்படுத்தப்படும் குழப்பங்களுக்கு தாமோதர லீலை மற்றும் ஓர் உதாரணமாகும். முழுமுதற் கடவுள் எல்லா சூழ்நிலைகளிலும் பரமனாகவே உள்ளார். பரமனாக உள்ள அந்த பகவான் அதே சமயத்தில் தமது தூய பக்தனின் முன்பாக ஒரு விளையாட்டு பொருளாக காட்சியளிப்பது விசேஷ உதாரணமாகும். பகவானின் தூய பக்தன் களங்கமற்ற அன்பினால் மட்டுமே பகவானுக்கு தொண்டாற்றுகிறான். அத்தகு பக்தி தொண்டை நிறைவேற்றுகையில் முழுமுதற் கடவுளின் ஸ்தானத்தை தூய பக்தன் மறந்து விடுகிறான். சேவையானது மதிப்பு மரியாதையுடன் வழங்கப்படுவதற்கு பதிலாக தூய்மையான பாசத்துடன் இயல்பான முறையில் ஆற்றப்படும் போது முழுமுதற் கடவுள் அத்தகு அன்பு தொண்டினை தமது பக்தர்களிடமிருந்து அதிக இன்பத்துடன் ஏற்றுக்கொள்கிறார். பொதுவாக பக்தர்கள் பகவானை மதிப்பு மரியாதையுடன் வழிபடுகின்றனர். ஆயினும் ஒரு பக்தன் தூய பற்றுதலினாலும் அன்பினாலும் பகவானை தன்னை காட்டிலும் குறைந்தவராக கருதும் போது அந்த மனப்பான்மையில் பகவான் அதிக திருப்தி அடைகிறார். பகவானுடைய உண்மையான இருப்பிடமான கோலோக விருந்தாவனத்தில் நிகழும் லீலைகள் அனைத்தும் இந்த உணர்வுடனே பரிமாறப்படுகிறது. கிருஷ்ணரின் நண்பர்கள் அவரை தங்களில் ஒருவராகவே கருதுகின்றனர். அவர்கள் அவரை மதிப்பு மரியாதைக்குரியவராக கருதுவதில்லை. தூய பக்தர்களான பகவானின் பெற்றோர்களும் அவரை ஒரு குழந்தையாகவே கருதுகின்றனர். பெற்றோர்கள் தனக்கு வழங்கும் தண்டனைகளை வேத மந்திரங்களின் பிரார்த்தனைகளை காட்டிலும் பகவான் மிகுந்த உற்சாகத்துடன் ஏற்கிறார். அதுபோலவே அவர் தம்முடைய தோழிகளின் பழிச்சொற்களை வேத மந்திரங்களை காட்டிலும் இனிமையானதாக ஏற்கிறார். பகவான் கிருஷ்ணர் சாதாரண மக்களை கவரும் பொருட்டு கோலோக விருந்தாவனத்தின் நித்தியமான தெய்வீக லீலைகளை இந்த பௌதிக உலகில் வெளிப்படுத்துவதற்காக அவதரித்தார். அச்சமயத்தில் அவர் தமது வளர்ப்பு தாயான யசோதையின் முன்பாக பூரண பணிவை தன்னிகரற்ற முறையில் வெளிப்படுத்தினார். பகவான் இயற்கையாகவே குழந்தைத்தனமான விளையாட்டுச் செயல்களில் ஈடுபட்டிருந்ததால் அவர் வெண்ணெய் பானைகளை உடைத்து அதில் இருந்தவற்றை அவரது தாராள மனதை வாய்ப்பாக எடுத்துக்கொண்ட விருந்தாவனத்தின் புகழ்பெற்ற குரங்குகள் உட்பட தமது விளையாட்டு தோழர்கள் அனைவருக்கும் விநியோகம் செய்து அன்னை யசோதை சேர்த்து வைத்திருந்த வெண்ணெயை கெடுத்து விடுவது வழக்கம். ஒரு முறை யசோதை ஒரு கயிற்றை எடுத்து சாதாரண இல்லங்களில் செய்யப்படுவதைப் போல கிருஷ்ணரை கட்டி போட்டு விட போவதாக அவரை மிரட்டினாள். அன்னை யசோதையின் கைகளில் கயிற்றை கண்டவுடன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தன் தலையை கீழே தொங்க விட்டு ஒரு சாதாரண குழந்தையைப் போல அழத் தொடங்கினார். கண்ணீர் அவரது அழகிய கண்களில் இடப்பட்டிருந்த கண்மையை கழுவியபடி வழிந்தோடியது. பகவானின் இந்த காட்சியினை குந்தி தேவி புகழ்கிறாள். ஏனெனில் அவள் பகவானின் உன்னத நிலையை உணர்ந்திருந்தாள். பயத்தின் ஸ்வரூபமே பகவானை கண்டு பயப்படுகிறது. இருப்பினும் அவர் சாதாரண விஷயத்திற்காக தம்மை தண்டிக்க விரும்பிய அன்னையை கண்டு பயப்படுகிறார். கிருஷ்ணரின் உயர்நிலை குறித்து குந்தி எப்போதும் உணர்வுடையவளாக இருந்தாள். யசோதையோ அப்படி இருக்கவில்லை. எனவே யசோதையின் நிலை குந்தியின் நிலையை காட்டிலும் உயர்ந்ததாகும். அன்னை யசோதையை பொறுத்தவரை பகவான் தனது குழந்தை. அக்குழந்தை சாக்ஷாத் பகவான் என்பதை அந்த பகவானே அவளிடமிருந்து முழுமையாக மறக்கடித்தார். அன்னை யசோதைக்கு பகவானுடைய உயர்நிலை குறித்த உணர்வு இருந்திருந்தால் அவள் பகவானை தண்டிப்பதற்கு நிச்சயம் தயங்கியிருப்பாள். ஆயினும் பாசத்துடன் திகழ்ந்த யசோதையின் முன்பாக குழந்தைத்தனமான எல்லா உணர்ச்சிகளையும் வெளிப்படுத்த விரும்பிய பகவான் தமது நிலையை யசோதை மறக்கும்படி செய்தார்.
தாய்க்கும் மகனுக்கும் இடையிலான அந்த அன்பு பரிமாற்றம் இயல்பான முறையில் செயல்படுத்தப்பட்டது. அக்காட்சியை நினைவு கூர்ந்த குந்தி குழம்பியவளானாள். தெய்வீகமான களங்கமற்ற அந்த தாய் பாசத்தினை புகழ்வதை தவிர அவளால் ஏதும் செய்ய இயலவில்லை. சர்வசக்தி கொண்ட பகவானை தனது அன்பிற்குரிய குழந்தையாக வைத்து அவரையும் கட்டுப்படுத்தக்கூடியவளாக இருந்த அன்னை யசோதையின் தன்னிகரற்ற அன்பு நிலையினை குந்தி தேவி மறைமுகமாக புகழ்கிறாள். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.